மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர தன்மையாகப்பட்டது உபஜய ஸ்தானத்துல நடக்கும். நமக்குன்னு நமக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் வாங்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வீடு வேணும், இந்த மாதிரியான ஒரு சுகத்தை தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம்.
போது
உங்களுடைய ரீதியாக சில பிரிவினைகள்ன்றது கண்டிப்பாக இருக்கும்.
குடும்பம்
ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வக்ரமா இருக்கிறாரு, சனியும் உங்களுடைய ராசி அதிபதியும் வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு விடாப்பிடியா நீங்களே கோவப்பட்டு எனக்கு இந்த குடும்பமே தேவையில்லை அப்படின்னு நீங்களே முதல்ல ஆளா கையெழுத்து போடுவீங்க. விவாகரத்துக்கெல்லாம் மகர ராசி என்பர்கள் தான் முதல் நபராக கையெழுத்து போடக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க.
இப்போது
இப்போதைக்கு நீங்க அதுதானே ஆசைப்படுவீங்க, ஆடம்பர ஒரு வாழ்க்கையை தானே ஆசைப்படுறீங்க. அதனால அந்த ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர தன்மையாகப்பட்டது உபஜய ஸ்தானத்துல நடக்க போகுது. கிட்டத்தட்ட நான்கரை மாதங்களுக்கு இந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரத்தன்மை பெறும்போது உங்களுடைய எளிமையான வாழ்க்கை ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையாக மாறுவதற்குண்டான ஒரு நேரம். மகர ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் எளிமையாதான் இருப்பாங்க. பெரிய அளவுக்கு ஒரு வாகனம் இந்த மாதிரியான கார் போன்ற ஆடம்பர விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. இவங்களுக்கு இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாசத்துல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பர பொருட்கள் மீது அதிகமாக நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நமக்குன்னு நமக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் வாங்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வீடு வேணும், இந்த மாதிரியான ஒரு சுகத்தை தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய அந்த ராசி அதிபதியே வக்ரமாகறதுனால உங்களுடைய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா எளிமையான ஒரு எண்ணத்தை விட்டு விடுத்து ஆடம்பரமான ஒரு எண்ணத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த சனி வக்ரத்தன்மை அந்த ஆடம்பர வாழ்க்கையை மிக துரிதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரம். என்னென்ன இடத்துல இருந்து உங்களுக்கு வரவேண்டிய வருமானங்கள் வருமோ எல்லாத்தையுமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த தொழில நிறைய அளவுக்கு ஏமாற்றங்கள், கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் ரூபா அளவுக்கு ஏமாற்றங்கள் இருக்கு, தரணும் தரணும் சொல்றாங்க ஆனா தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த நான்கரை மாதத்துல ஒரு அமௌண்ட், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்டாவது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சனி வக்ரத்தன்மை உங்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது. அதுலயும் அந்த ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால, ராகுவனோட சேர்ந்து பயணிக்கும் போது, வக்ரம் பெற்ற இரு கிரகங்களும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும் போது இது மகர ராசி அன்பர்களுக்கு தான் நிறைய இம்பாக்ட கொடுக்கும். அதனால அந்த உழைக்கக்கூடிய ஒரு நேரத்துல வருமானமும் அதிகமாக வரும். அதே சமயத்துல உடல் பலவீனங்கள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். எப்போ நீங்க எளிமையான வாழ்க்கையை விட்டு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்கிட்டீங்களோ அதுல இருந்தே உங்களுக்கு உடல் பலவீனங்கள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒண்ணுமே பிரச்சனையே இருக்காது, ஆனா அந்த வீட்டுல ஒரு ஏசி போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்கும். அந்த எப்படியாவது ஏசி போட்டுறணும், வீட்டுக்கு ஏசி போட்டுறணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏசியை போடுவீங்க, ஏசி போட்ட நேரத்துல இருந்து வீசிங் ப்ராப்ளம், இந்த மாதிரியான அந்த உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஆடம்பரத்தை அனுபவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் தொந்தரவுகளும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ நாங்க சுகமாக எல்லாம் வாழக்கூடாதா, ரொம்ப ஆடம்பரமாக எல்லாம் வாழக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடம்பரமாக வாழலாம், வேண்டான்னு சொல்லல. ஆனா அதற்குண்டான ஒரு அமைப்புகள் உங்க ஜாதகத்துல இருக்கா, உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள்லாம் வரும், இந்த மாதிரியான ஆடம்பர வாழ்க்கை வாழும் போது எந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் வரும்ன்றத நீங்க முழுமையா பாத்துக்கிறது நல்லது. அதே சமயத்துல ஆன்மீகத்துல அதிகமாக நாட்டம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சாமினாலே சாமி பக்கமே திரும்பி படுக்க மாட்டாங்க. சாமி பக்கம் நான் போகவே மாட்டேன், கோயிலுக்கு கூப்பிட்டா நான் வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரியாக அந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வக்ரம் பெற்று உங்களுடைய நீங்க அப்படின்ற ஒரு சுயநலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் ஒரு நாலு மாசத்துக்கு அந்த மாதிரியாக இருக்கட்டும், யாரும் கவலைப்படாதீங்க. அதனால பெரிய ஆபத்துகள் ஒன்றும் வரவே வராது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. குடும்பம் ரீதியாக சில பிரிவினைகள்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வக்ரமா இருக்கிறாரு, சனியும் உங்களுடைய ராசி அதிபதியும் வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு விடாப்பிடியா நீங்களே கோவப்பட்டு எனக்கு இந்த குடும்பமே தேவையில்லை அப்படின்னு நீங்களே முதல்ல ஆளா கையெழுத்து போடுவீங்க. விவாகரத்துக்கெல்லாம் மகர ராசி என்பர்கள் தான் முதல் நபராக கையெழுத்து போடக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. இந்த மாதிரியாகலாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு ஆடம்பரம் சேர்ந்த ஒரு நோய் சேர்ந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் நான்கரை மாதங்களுக்கு இருக்க போது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு வேலைன்றது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் ஆயிரம் கம்பெனி ஏறி இறங்கியிருப்பீங்க, ஆனாலும் ஒரு கம்பெனிலையும் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வராது. அப்படியே பாசிட்டிவ் ரிசல்ட் வந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளே ஒரு ஒரு மதிப்பு குறைவாக தான் நடத்தக்கூடிய ஒரு போஸ்டிங்ல போடுவாங்க. நம்ம இப்போ நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு டிகிரேட் ஆன மாதிரியான ஒரு போஸ்டிங்க்கு போட்டா யாராவது போவாங்களா? அந்த மாதிரியாக தான் இந்த கிடைக்கக்கூடிய ஆஃபர்ஸும் அந்த மாதிரியாக தான் இருந்திருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. ஆனால் இந்த வக்ர காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவிகளும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதவிகளாக தான் இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்கள் அந்த வேலையை விடக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். வேணும்னே வீண் பிடிவாதத்தோட நீங்க நிறைய பேரு வேலையை நீங்களே விடக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இன்னொரு இடத்துல ஆஃபர் கிடைக்கும் போது இதை எளிதாக நீங்க நிராகரிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனா இன்னொரு இடத்துல கிடைச்ச ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கரை மாதங்களுக்கு தான் நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால இருக்கக்கூடிய வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்று அமைப்புகள்ன்றது கண்டிப்பாக தானா தேடி வரும். வீண் பிடிவாதமாக நீங்க வேலையை விடக்கூடாது. அந்த வக்ரம் பெற்ற சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சாதுவா இருக்கக்கூடிய அந்த மகர ராசி என்பர்கள் ஒரு கோரமாக மாறுவதற்கும் ஒரு கடுமையான வார்த்தைகளால் மற்றவர்களை கடுமையாக பேசுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால ஒரு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அலுவலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாம ஆஹ் ஒரு பேச்சுவார்த்தைகள்ன்றது கண்டிப்பா நல்ல ஒரு சுமூகமான ஒரு பேச்சுகளா இருக்காது. அதனால எந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறீங்களோ இந்த மகர ராசி என்பர்கள் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுத்தாலும் அந்த திருமண வாழ்க்கைன்றது மிகப்பெரிய ஒரு ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இப்போதைக்கு நீங்க அதுதானே ஆசைப்படுவீங்க, ஆடம்பர ஒரு வாழ்க்கையை தானே ஆசைப்படுறீங்க. அதனால அந்த ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை கொஞ்சம் கசப்பான ஒரு அனுபவங்களையும் கொடுக்கும். அது ஆறு மாதத்திற்கு மேலாக சரியாக கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வழக்குகள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வழக்குகள்ல இருந்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் கிடைக்க போது. ரொம்ப ஆஹ் ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஆசைகளை இந்த மகர ராசி என்பர்கள் இந்த நான்கரை மாதங்களுக்கு வச்சிருப்பீங்க. இதனால நிறைய விரய செலவுகள், தேவையில்லாத தண்ட செலவுகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நானும் வாழ்ந்து காட்டணும், நானும் இந்த மாதிரியான பொருட்கள் வச்சிருக்கணும், நானும் இந்த மாதிரியாக செலவு செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாகனத்திற்காக செலவு பண்ணுவீங்க. பைக் வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஃபோர் வீலர் வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஏசில தான் போறது, பிளைட்ல போறது, இந்த மாதிரியாகலாம் ஆடம்பர செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை காலகட்டம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அந்த காளிய வழிபாடு பண்ணலாம், அடுத்து ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணலாம். இந்த இரண்டு தெய்வத்தையும் நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படி இதை பண்ண முடியாதவர்கள், நாங்க ஐயப்பனை எங்க தேடுறது, காளியை தேடுறது அப்படின்றவங்க ஊர்ல ஊர்ல இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை பிரார்த்தனை பண்ணலாம். துர்க்கை அம்மனை எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சனியினுடைய வக்ரத்தன்மை மிக பெரிய அளவு பாதிப்பை கொடுக்காமல் ஒரு சுமூகமான ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல இந்த சனி வக்ரமே இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கு அப்படின்ற போது இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்களை கிடைக்கும் அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.